அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் என்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள்விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். 16வது பாடல். கொடுத்திட நான் எடுத்திடவும் குறையாத நிதியே, கொல்லாத நெறியே, சித்தெல்லாம் செய்பதியே, மடுத்திடவும் அடுத்தடுத்தே மடுப்பதற்கு உள் ஆசை வைப்பதன்றி மடுப்பதற்குள் ஆசை வைப்பதன்றி வெறுப்பறியா வண்ண நிறை அமுதே, எடுத்தெடுத்து புகன்றாலும் உளவாத ஒளியே, என் உயிரே என் உயிருக்கு இசைந்த பெருந்துணையே, தடுத்திட வல்லவர் இல்லா தனி முதற் பேர் அரசே, தாழ்மொழி என்று இகழாதே தரித்து மகிழ்ந்து அருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எனக்கு, அதாவது தனக்கு வள்ளற்பெருமானுக்கு எல்லாம் என்னென்ன கொடுக்குறாரோ அதெல்லாம் கொடுத்திடவும், நான் வள்ளற்பெருமான் வாங்கி எடுத்துக்கொள்ளவும் செய்தாலும், அதாவது அருட்பெருஞ்சோதி கொடுப்பதையெல்லாம் அள்ளி அள்ளி எல்லோருக்கும் மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் அதை எடுத்தாலும் என்றும் எப்போதும் குறையாமல் நிறைவாகவே இருக்கின்ற பெரும் நிதியாக செல்வமாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் நித்திய வாழ்வு என்கின்ற என்றும் மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வை வழியை, அந்த பெருவாழ்வு வாழ்வதற்கான வழியை கொடுக்கின்ற நமக்கெல்லாம் அதை காட்டி கொடுக்கின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, உலகில் உள்ள எல்லா வகையான சித்துக்களை எல்லாம், என்னென்ன சித்துக்கள் உலகத்தில் உள்ளதோ அந்த எல்லா சித்துக்களை எல்லாம் செய்யக்கூடிய வல்லமை பெற்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எனக்குள் ஊறும், அதாவது வள்ளற்பெருமானுக்குள் ஊறும் அமுதத்தை உண்ணவும் மேலும் மேலும் அந்த தெவிட்டாத தெளிந்த அமுதை மீண்டும் மீண்டும் உண்பதற்கு ஆசையாக உள்ளதே அன்றி அந்த அமுதத்தை உண்பதற்கு வெறுப்பு இல்லாமல் மேலும் மேலும் உண்ண வேண்டும் என்னும் காரணத்தையும் அதை உண்ண உண்ண தெவிட்டாத அந்த அமுதம் ஊறுவதற்கு காரணமான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இதை பிறருக்கு மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னாலும் குன்றாத குறைவுபடாத ஒளியாக இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி அரசே, ஜோதியே, என்னுடைய உயிராக இருக்கின்ற ஆண்டவரே, என்னுடைய உயிருக்கு இசைவாக இருக்கின்ற மாபெரும் துணையே, உன்னை யாரும் தடுப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய வல்லவர்கள், அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வல்ல அதுக்கு இணையாக அவரை சொல்லக்கூடியதும் அவரை சொல்லக்கூடிய வல்லவர்கள், தடுத்து சொல்லக்கூடிய அந்த வல்லவர்கள் ஒருவர் கூட இல்லை என்று சொல்லும்படியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய உனக்கு யாரையும் எதையும் உவமை கூற முடியாத தனிப்பெரும் முதலான முதன்மையான பேரரசே, அருட்பெருஞ்சோதி அரசே, நான் சொற்களால் தொடுத்த பாமாலைகளை இழிசொல் புன்மொழி என்று இகழாமல் நீங்கள் இந்த சொற்களால் புனையப்பட்ட பாமாலைகளை நீங்கள் அணிந்து கொண்டு மகிழ்ந்து மகிழ்ச்சியோடு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பணிந்து பாடி வணங்கி வேண்டி விண்ணப்பம் செய்கின்றார்கள். வள்ளற்பெருமான் விண்ணப்பம் செய்கிறார்கள். அப்படி வள்ளற்பெருமானால் பாடிய பாடல்களை நாமும் பாடி பணிந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றுக்கொள்வோம். விரைந்து இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டு இருக்கும் அன்பர்களே, விரைந்து விரைந்து வாருங்கள். இதை விரைந்து வாருங்கள், அனைவரும் வாருங்கள் அன்பர்களே. நன்றி. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.